ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சக்கரவள்ளி கிழங்கு அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே வச்சுக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கை நான் இப்போ தோல் உரித்து மசிச்சு எடுத்துக்க போகிறேங்க. நான் ஒரு கால் கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்குறேங்க. வெல்லம் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சுக்கிறேங்க. கம்மியாக வேணாலும் நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாங்க, இனிப்பு கம்மியாக வேணால். முந்திரி திராட்சை எடுத்து வச்சுக்கிறேன். இதை வச்சு எப்படி நம்ம இப்போ சக்கரவள்ளி கிழங்கு அல்வா செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. முதல்ல ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதில் முந்திரி திராட்சையில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்தெடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. நம்ம அந்த நெய்யிலேயே ச சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை போட்டுக்கலாங்க. ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு மசிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை போட்டு நெய்யில் கலந்து விட்டுக்கலாங்க. நெய்யில் கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு நம்ம கரும்பு சக்கரை சேர்த்திக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்குலேயே இனிப்பு இருக்குங்க. அதனால் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. நான் கரும்பு சர்க்கரையை சேர்த்திட்டு நம்ம அதையும் கூட கலந்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் அதை இப்படி மசிச்சு விட்டுக்கலாங்க. நம்ம மசிச்சு விட்டு இப்போ நம்ம மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை கொஞ்ச நேரத்துக்கு. சீக்கிரம் டக்குன்னு இது ரெடி ஆயிருங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டேங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு வருங்க. இப்போ நம்ம மறுபடியும் ஒரு அரை ஸ்பூனு நெய் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு சர்க்கரை கலந்து நல்லா கரைஞ்சி இந்த கிழங்கோட மசிஞ்சு நல்லா வந்தால் இது ரெடி ஆயிருங்க. டக்குன்னு ரெடி ஆயிருங்க இது. பாருங்கள், இப்போ ஒட்டாமல் பதத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விடலாங்க. நம்ம சிம்லேயே வச்சுக்கணுங்க, அடுப்பு மட்டும் பெருசாக வைக்கக்கூடாதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ கடாயில் ஒட்டாமல் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு பவுலில் பரிமாறிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. பாருங்கள், சுவையான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா நம்மளுக்கு மூணே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாக்கில் வச்சா அப்படியே கரைஞ்சிருங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க, நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.